அன்பான நண்பர்களே, கேபிள் டிவி ஆப்ரேட்டர்களே, கேபிள் டிவி ஆப்ரேட்டர்களை பாதுகாக்க பல்வேறு தளங்களில் பணியாற்றும் சங்க நிர்வாகிகளே, அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஓரிரு தினங்களாக N T O என்று சொல்லக்கூடிய நியூ டேரிஃப் ஆர்டர் அமுலாக்குவதை மார்ச் முப்பத்தொன்று வரை கால நீட்டிப்பு செய்து ட்ராய் நிறுவனம் ஒரு அறிவிப்பை வெளியிட்ட பிறகு பல்வேறு குழப்பங்கள் கேபிள் டிவி ஆப்ரேட்டர்கள் மத்தியிலே நிலவி வருகிறது. இந்த குழப்பத்திற்கெல்லாம் என்ன காரணம் என்று சொன்னால், ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருந்தேன். அந்த வீடியோ பதிவிலே குறிப்பிட்டதைப் போல கட்டண சேனல்கள் இதில் கொள்ளையடிப்பதற்காக பல்வேறு யுக்திகளை கையாண்டிருக்கின்றது. இதில் கேபிள் டிவி ஆப்ரேட்டர்கள் இந்திய நாடு முழுவதும் ஒரே மனநிலையில் இந்த திட்டத்தை தோற்கடித்திருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்த உண்மை. அதாவது இருபது கோடி கேபிள் டிவி சந்தாதாரர்கள் இருக்கக்கூடிய இந்திய நாட்டில் சுமாராக ஒரு நாற்பது லட்சம் பேர் கூட கட்டண சேனல்களை விரும்பி தேர்வு செய்து பார்க்கக்கூடிய நிலைமையில் மனநிலை இல்லை. அதை வழங்கக்கூடிய மனநிலையில் கேபிள் டிவி ஆப்ரேட்டர்களும் இல்லை என்பதுதான் யதார்த்த உண்மை. இந்த உண்மையை ட்ராய் நிறுவனத்திற்கு புரிய வைத்த எனது அருமை கேபிள் டிவி சொந்தங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்காக அரும்பாடுபட்ட பல்வேறு மட்டங்களில் அகில இந்திய அளவில் பல்வேறு போராட்ட வடிவங்களை முன்னெடுத்த சங்க நிர்வாகிகளை பாராட்டுகிறேன். அதேபோல இந்த N T O என்று சொல்லக்கூடிய நியூ டேரிஃப் ஆர்டரை எதிர்கொள்ள பல்வேறு யுக்திகளை எம்எஸ்ஓக்களும் கையாண்டிருப்பதை நம்மால் காண முடிகிறது. இதில் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட இதிலிருந்து கேபிள் டிவி ஆப்ரேட்டர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற சீரிய முயற்சியில் பல்வேறு எம்எஸ்ஓக்கள் பணியாற்றியிருப்பதை நம்மால் காண முடிகிறது. சில பேர் சில எம்எஸ்ஓக்களை தரம் தாழ்ந்த வார்த்தைகளால் விமர்சனம் செய்வதும், சில எம்எஸ்ஓக்களை புகழ்ந்து பேசுவதும் கேபிள் டிவி ஆப்ரேட்டர்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதை நாம் கவனித்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் சிலரை மட்டும் குறிவைத்து தாக்குதல் நடத்துவது என்பது தொடர்கதையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணம், அவர்கள் பெயரை பதிவிடாமலே பல்வேறு தளங்களில் T C C L போன்ற நிறுவனங்களை குறிவைத்து தாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த N T O தோல்வி அடைந்த பிறகு என்ன நிலைமை என்றால், கட்டண சேனல்கள்லாம் கொதித்து எழுந்திருக்கின்றார்கள். இந்த கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் இப்படி நம்மை காலை வாரி விடுவார்கள் என்று அவர்களுக்கு தெரியாமல் போயிற்று. பொதுமக்கள் இவர்கள் கேட்கும் சேனல்களை இவர்கள் சேனல்களை மக்கள் தாராளமாக தேர்வு செய்வார்கள் என்ற ஒரு நம்பிக்கையில் அவர்கள் ஆவலாக காத்திருந்தார்கள். அவர்கள் ஆசை நிறைவேறவில்லை. ஆகையால் பிராட்காஸ்டர் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கொந்தளிக்கிறார்கள். மறுபடியும் ஒரு நெருக்கடியை ட்ராய் நிறுவனத்திற்கு அவர்கள் கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். நிச்சயமாக இந்த பிராட்காஸ்டர்களை நாம் எதிர்கொள்ள தயாராக வேண்டும் என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, ஒரு விஷயத்தை உங்களுக்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். மக்கள் சற்றேறக்குறைய கட்டண சேனல்களை புறக்கணிப்பதற்கு எழுபது சதவீதம் பேர் தயாராகிவிட்டார்கள். இதை நான் ஏதோ பொத்தாம் பொதுவெல்லாம் பேசலை. அரசு கேபிள் டிவி நிறுவனத்தை உண்மையாக பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். துணிச்சலாக அரசு கேபிள் டிவி நிறுவனம் இலவச சேனல்களை மட்டும் மக்களுக்கு வழங்கி ஆப்ரேட்டர்களுக்கு குறைந்த கட்டணத்தில் மக்களுக்கு குறைந்த கட்டணத்தில் வழங்குவதற்காக அவர்கள் எடுத்த முயற்சி என்பதை உண்மையிலேயே அந்த அரசு கேபிள் டிவி நிறுவனத்திற்கும் அதன் நிர்வாக இயக்குநருக்கும் நெஞ்சார்ந்த பாராட்டுக்களை T C O A சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அரசு கேபிள் டிவி நிறுவனத்தை அனைத்து எம்எஸ்ஓக்களும் பின்பற்றி இருந்தால் நிச்சயமாக தமிழகத்தில் நான் தான் ராஜா என்று சொல்லக்கூடிய பல சேனல்கள் இன்னைக்கு தரைமட்டமாக்கப்பட்டிருக்கும். ஏனோ தெரியவில்லை, சில சூழ்நிலை சந்தர்ப்பம் காரணமாக எம்எஸ்ஓக்கள் சில கட்டண சேனல்களை ஆதரிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிர்பந்தம் காரணமாக பல்வேறு சூழ்நிலைகளிலே கட்டண சேனல்களை ஆதரித்ததன் விளைவாக ஒரு பேக்கேஜை வடிவமைத்து கட்டணத்தை எல்லாம் அறிவித்து இன்றைக்கு ட்ராய் நிறுவனம் அந்த காலக்கெடுவை நீட்டித்திருக்கிறது. இந்த காலக்கெடு நீட்டித்திருப்பதன் மூலமாக நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கான அவகாசம் என்பது நிறைய இருக்குது. இந்த அவகாசத்தை நாம் எப்படி பயன்படுத்தப் போகிறோம், எப்படி கட்டணத்தை நிர்ணயிக்கப் போகிறோம், எப்படி இந்த தொழிலை பாதுகாக்கப் போகிறோம், நமக்கான குறைந்தபட்ச வருவாயை எப்படி உறுதி செய்து கொள்ளப் போகிறோம் என்பதை ஒவ்வொரு ஆபரேட்டர்களும் உணர்ந்து செயல்பட வேண்டும். பல தலைவர்கள் சில நிறுவனங்களின் பினாமிகள் போல அறிக்கைகள் விடுவதை தயவுசெய்து தவிர்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எந்த நிறுவனம் தவறு செய்தாலும் சுட்டிக்காட்ட வேண்டிய கடமை என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தேவையற்ற விமர்சனங்களை தவிர்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக T C C L நிறுவனத்தின் மீதான விமர்சனங்கள் என்பது கடுமையாக புலி பூனையை கவ்வுவதைப் போல உள்ளது. இதை தயவு செய்து தவிர்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மாறாக நமது கோபம் எங்கே போக வேண்டும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஒரு இணைப்பிற்கு, ஒரு சேனலுக்கு பத்தொன்பது ரூபாய் என்று சொன்னால் ஒரு கோடி இணைப்புகளுக்கு மாதம் ஒன்றுக்கு பத்தொன்பது கோடி ரூபாயை சுருட்டுவதற்காக ஒரு சேனல் மூலம் இருபது கோடி ரூபாய் சுருட்ட வேண்டும் என்று சொன்னால் இருபது சேனல்களுக்கு ஆப்ரேட்டர்களிடமிருந்து மக்கள் பணத்தை சுரண்டுவதற்கு பல சேனல்கள் இன்றைக்கு முனைப்பு காட்டுகிறது. அந்த சேனல்கள் சில சூழ்ச்சிகளை இன்றைக்கு அரங்கேற்றி கொண்டிருக்கின்றது. அதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இத்தகைய சேனல்களை முறியடிக்க அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு T C O A சங்கம் தயாராகி கொண்டிருக்கின்றது. நான் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழகம் முழுவதும் பத்தாயிரம் பேர் பதினைந்து நாட்கள் சிறை செல்ல யாரெல்லாம் தயாரோ நிச்சயமாக அந்த சிறை செல்ல போராட்டத்திற்கு தலைமை தாங்க T C O A தலைமை தயாராகிவிட்டது. கட்டண சேனல்களை சென்னையிலே உள்ள அனைத்து கட்டண சேனல்களையும் முற்றுகையிட வேண்டும். முற்றுகையிடுவதன் மூலம் தமிழக மக்களை அந்த முற்றுகை போராட்டத்தில் பங்கெடுக்க வைக்க வேண்டும். சுமார் ஒரு லட்சம் பேரை ஒவ்வொரு கட்டண சேனல்கள் அலுவலகம் முன்பாக அணிதிரட்டி சேனல்களை நிர்பந்தம் செய்ய வேண்டும். தமிழகத்தில் அனைத்து கட்டண சேனல்களையும் இலவசமாக்க வேண்டும். அத்தகைய முயற்சிக்கு T C O A சங்கம் தயாராக வேண்டும். அதற்கு அனைத்து ஆபரேட்டர்களும் உதவி செய்ய வேண்டும், ஒத்துழைப்பு நல்க வேண்டும். இந்த T C O A சங்கத்தை பலப்படுத்த வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.